நானும் விதிவிலக்கல்ல, கீழ்ப்படியாதிருந்தேன். எத்தனை முறைமோ தேவனோடு பேசினார், நான் கீழ்ப்படியவே இல்லை. கடைசியில ஒரு பஸ் விபத்தில என்னை தேவன் தொட்டார். அன்பான தேவன் பேசும்போது நீ அர்ப்பணிக்கவில்லை என்றால் ஆபத்தில் உங்களை சந்திப்பார், வேறு வழி இல்லை. அந்த விபத்தில் அநேகர் மரித்து போனார்கள். தேவன் என்னை உயிரோடு காப்பாற்றினார். அது விஜயலட்சுமி டிரான்ஸ்போர்ட் என்று சொல்லுகிற ஒரு தனியார் பஸ் தாம்பரத்திலிருந்து பாரிஸ் முனை நோக்கி வருகிறது. மறைமலையடிகள் நகர் சைதாப்பேட்டை பிரிட்ஜ்ல வரும்போது பிரேக் பிடிக்கல. இன்னொரு வண்டி மோதி, பின்னால வந்த வண்டி இதை மோதி, அநேகர் அந்த விபத்திலே பலியானார்கள். ஆனால் தேவன் என்னை உயிரோடு காத்தார். அதுதான் என் வாழ்க்கையின் திருப்பமே. எனக்கு நிறைய சந்தர்ப்பங்களை தந்தார். அந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்ளவே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, நாளை கர்த்தரோடு பேசுகிறாய். ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இந்த செய்தி நீ கேட்கிறாய். உடனே ஜம்ப் பண்ணிட்டு போயிடலாம், இதை விட்டு விலகிட்டு போயிடலாம்.